அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கோம். இந்த ஈத் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்குமே இந்த ஈத் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா புது வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ஈத் செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்பவே நல்லா அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போச்சு. ஸோ எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணணும்னு இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஈத்னாலே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து பார்த்தா ஹென்னா தான் இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து ஹென்னா தான் வந்து நான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து சாட்டர்டேவே வந்து ஷூட் பண்ணது. ஹென்னா போடுறதுக்காக எனக்கு வந்து ஜுனா மெஹந்தி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நியர்பை மயிலாடுதுறை சரௌண்டிங்ஸில் இருக்க ஏரியாவுக்கு மெஹந்தி வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மரம் சீர்காழி, அப்புறம் வந்து கொள்ளிடம், திருமுல்லைவாசல், பூம்புகார் அந்த மாதிரி சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாஸ்க்குமே வந்துட்டு வீட்டில் வந்து ஹென்னா போட்டு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து அப்கமிங் பிரைட்ஸாக இருக்கீங்க, உங்கள் ப்ரைடல் ஈவெண்ட் இருக்குது, என்னென்ன ஈவெண்ட் இருக்கோ எல்லாத்துக்குமே வந்து ஹென்னாஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுவும் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்லேயே உங்கள் பேக்கேஜெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இன்ஸ்டாகிராமில். அண்ட் இவங்க ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாக அழகாக போட்டு விட்டாங்க. ஸ்டெயினுமே சூப்பராக இருந்தது. இவங்க ஹென்னாவே வந்து ஆர்கானிக்காக வந்து மேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஹென்னா டிப்பு, நெயில் கோன்ஸு எல்லாமே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது சண்டே, நெக்ஸ்ட் டே ஈது இல்லையா? ஸோ கொஞ்சம் மயிலாடுதுறை ஒர்க் இருந்தது, திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது கொஞ்சம் ப்ரிப்பரேஷனுக்காக. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து லோக்கல் ப்ரௌனி ஆர்டர்ஸ் எல்லாமே நான் எடுத்திருந்தேன். வேறு டிஸ்ட்ரிக்ட் போகிற மாதிரி, வேறு ஊருக்கு போகிற மாதிரி நான் எடுக்கலை. ஏன்னா கொரியர்ஸ் எல்லாம் டூ டேஸ் ஆஃபுங்கிறதுனால. ஸோ லோக்கல் டெலிவரி மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். வெளியூர் டெலிவரிலாம் கொஞ்சம் தேர்ஸ்டே அந்த மாதிரியே வந்து முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் எதுவுமே எடுக்க முடியல. Really sorry for that. So Mayiladuthurai போயிட்டு அந்த டெலிவரிஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் திங்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது இதுக்காக. ஸோ அதையும் வந்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும் நாங்கள் வந்து மயிலாடுதுறை கிளம்பிட்டோம். நானும் என் ஹஸ்பண்ட் ஃபைவ் மூணு பேரும் கிளம்பிட்டோம். அண்ட் பெருநாள் அன்றைக்கி ஆக்குறதுக்கு வந்து கறியெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ மட்டனு, சிக்கனு எல்லாமே வந்து மொத்தமாக வந்து அங்கேயே போயிட்டு வாங்கியாச்சு. ஸோ ஈவினிங் கொஞ்சம் கூட்டம் வரதுக்கு முன்னாடி வாங்கிடலான்னு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வரும்போது கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் தேவைப்பட்டது. நாளைக்கு வந்து நெய்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால வந்து அதையுமே கொஞ்சம் பல்காக வந்து எல்லாமே வாங்கியாச்சு.
க்ரோசரிஸ்லாம் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு வாங்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் மட்டும் பால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இப்போயே வந்து வாங்கி வச்சாச்சு. ஸோ நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரிப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எல்லாம் வாஷ் பண்ணி மட்டனெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி. ஸோ வாங்கிட்டு வந்தது ஒரு பக்கம் திரும்ப அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். வந்தோடனே கடகடன்னு சிக்கன் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அண்ட் then மட்டனையும் வந்து ரெடி பண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சார்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ நாளைக்கு தனியாக சமைக்கிறதுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையான தனியாக பிரித்து வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் சிக்கன் பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு த்ரீ சிக்கனால் தான் வந்துட்டு பிரியாணி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அது ஃபுல்லாக வாஷ் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. வெஜிடபிள்ஸுமே எடுத்து வச்சிட்டோம் ஆல்மோஸ்ட். ஸோ இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் சிக்கன் எடுத்து ஆணம் மாதிரி காய்ச்சிக்கலாம். அந்த சிக்கன் ஆணம் வந்து பெருநாளைக்கு நைட்டு வந்து ஒரு வைப் வந்துடும் இல்லையா? அதனால் வந்து சிக்கன் கறி வச்சுட்டு டின்னருக்கு வந்து தோசை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தோசை சிக்கன் கறி டின்னர் வந்து முடிச்சிட்டோம். நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். மறுபடியும் கிச்சனுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த வட்டலாப்பம் இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணிடலாம். காலையில் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டீன்லாம் கிளம்புற மாதிரி இருக்கும் தொழுகைக்கு போகிறதுக்கு. அதனாலே வந்துட்டு பார்த்தோன்னா நைட்டே ஃபுல்லாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் மதுரைனாவும் ஒர்க் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டோம். அம்மா ரெண்டு, நீங்கள் ரெண்டு ரெசிபி பண்ணுங்கள், நான் ரெண்டு ரெசிபி பண்ணியிருந்தேன் அப்பா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். அதே மாதிரி நான் வந்துட்டு வட்டலாப்பம், மட்டன் கறி, அப்புறம் கடல் பாசி வந்து நான் பண்ணியிருந்தேன். அம்மா வந்துட்டு இட்லியும் பரோட்டாவும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியே வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஸோ நான் வந்து வட்டலாப்பத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து நான் மேலே வந்து டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபி எதுவுமே நான் அதை ஷூட் பண்ணல. வட்டலப்பம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. மீன்வைல் நான் மட்டன் கறிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ஸோ அதை வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு கரண்ட்டு போயிடுச்சு. ஸோ மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. கடைசியாக அந்த ஒன் கேஜி மட்டனையும் போட்டுட்டு வேக வைக்க வேண்டியதான். நான் எல்லா மசாலாவும் போடல, ஜஸ்ட் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் மட்டும் போட்டு நான் அதை வந்து வேக வச்சு எடுத்துப்பேன் ஒரு த்ரீ விசில் மட்டும். காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் தேங்காய் கரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு கறி மசாலாவும் சேர்த்துப்பேன். வட்டலப்பம் இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் அலுமினியம் ஃபாயில் போடாமே ரெடி பண்ணிட்டேன். மேலே தண்ணிலாம் எதுவுமே வரல. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நாளைக்கு பெருநாக்கு போகிற ட்ரெஸ்லாம் எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ அதை எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஷர்ட்ஸ் எல்லாம் அயன் பண்ணி வைக்கிறது, கையிலெல்லாம் வந்து அயன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதுதான் என்னோடய ஈத் அவுட்ஃபிட். இது வந்து நான் ஜூமியில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நல்ல ஒரு சூப்பரான ஒரு சல்வார் செட், கொஞ்சம் பார்ட்டி வேர், அது இப்போது ட்ரெண்டிங்காக இருக்குது அந்த ஃபெண்டி ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா? ஸோ அதில் தான் குட்டி குட்டி அழகான ஒரு எம்ப்ராய்ட்ரி சீக்வன்ஸ் ஒர்க் வந்து வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலருமே நல்லா இருந்தது. ஸோ அதனால் டக்குன்னு வந்து பிக் பண்ணிட்டேன். இந்த தடவை ஃபுல்லாகவே வந்து சுடிதார் தான். சாரீ வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நாவல் சாரீ இல்லாமல் எப்படி, ஸோ அதுவுமே எடுத்திருக்கேன். அதை நான் சாரீஸ்லாம் நான் வியர் பண்ணும் போது காட்டுறேன். இந்த வீடியோவில் பெருசாக நான் வந்து ஷோ பண்ணல. அதுக்கப்புறம் ஃபைசினுக்கு வந்து இந்த ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட் ஒன்று எடுத்திருந்தேன். Because இது வரைக்கும் ஃபைசினுக்கு வெள்ளை கைலி கட்டினதே இல்லை, இந்த தடவை கட்ட போகிறேன். அதனால் வந்து ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்டோடது நல்ல ஒரு லைட் டேன் கலர் தான் அவங்களும் எடுத்திருந்தாங்க. அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோன்னா சின்ன ஒர்க் மட்டும் இருந்தது, அதை மட்டும் ரெடி பண்ணி, அதாவது மட்டன் கறிக்கு தேங்காய் கரைச்சி மசாலா கரைக்கணும், அதை மட்டும் பண்ணி விசில் வச்சுட்டேன். அண்ட் நானும் வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் குளித்து சூப்பராக ரெடி ஆகிட்டோம். அண்ட் அண்ட் இன்றைக்கி ஈது தொழுகை வந்து எட்டு மணிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ப்ரையராகவே ஒரு செவன் ஃபிஃப்டீன்லாம் கிளம்பணும். Because என் ஹஸ்பண்டோட ஊருக்கு போகிறோம், அவங்க பிறந்து வளர்ந்த ஊருக்கு. இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி டக்குன்னு வந்து ரெடி ஆகிட்டோம். ஃபைசனை ஒரு வீடியோக்கு நிற்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. ஸோ ஒரு வழியாக அவனையும் வந்து ஒரு கிளிப் எடுத்தாச்சு. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்துட்டு கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ஈத் தொழுகை ரொம்ப சிறப்பாக சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சிச்சு. நாங்களும் தொழுதுட்டு அங்கேருந்து வந்து கிளம்புனோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி எல்லாரும் கூட சேர்ந்து தொழுது. Because ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். மதரசாக்கெலாம் போய் தொழுது ரொம்ப வருஷம் ஆச்சு. எல்லாரும் கூடயும் சேர்ந்து எப்போதுமே தனியாக தான் தொழுகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போலலாம் வந்து வந்துட்டோம். அண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Because எல்லாருக்கும் நல்ல பசி வேறு. ஸோ வந்துட்டு அன்றைக்கி முதல் நாள் நைட்டே வந்து மட்டன் கறி ரெடி பண்ணியிருந்தேன். பட் காலையில் தான் வந்து கறி மசாலா தேங்காய்லாம் கரைச்சி ஊற்றி ரெடி பண்ணேன். ஸோ அதுவுமே நல்லா சூப்பராக ரெடியாக இருந்தது. ஸோ மட்டன் கறி அப்புறம் வட்டலாப்பம், கடல் பாசியும் சூப்பராக செட்டாக இருந்துச்சு. அண்ட் வடை மட்டும் எங்கள் ஊரில் வந்து சூப்பராக நல்லா சுட சுட எப்போதுமே காலையில் ஈவினிங் சொல்லிட்டு கிடைக்கும். அதனால் வடை வந்து எதுக்கு வீட்டில் வந்து போட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு அழகாக டக்குன்னு கடையில் மட்டும் வாங்கிக்கிட்டோம். வடை மட்டும் கடையில் வாங்கியாச்சு. அண்ட் மதர் இன் லா வந்துட்டு பரோட்டா இட்லி பண்ணியிருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வட்டலாப்பம், கடல் பாசி அண்ட் மட்டன் கறி. ஸோ இதை வச்சு சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபேமிலிக்கு வீடியோ கால்ஸ் எல்லாம் பேசினதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. எஸ், இன்றைக்கி வீட்டில் வந்து எல்லாருக்கும் சேர்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புள் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். அதனால் ப்ரிப்பரேஷன்லாம் டக்குன்னு பண்ணோம் இல்லையா, அதனால் வந்து வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னாக்கா வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதிக குவான்டிட்டியில் பண்ணுறதுனால கேஸ் ஸ்டவ் சரி வராதுன்னு சொல்லிட்டு விறகடுப்பில் தான் பண்ணோம். நல்லா பாத்திரம்லாம் வச்சுட்டு ஆயில் போட்டு பட்டை கிராம்பு ஏலக்கான்னு சொல்லிட்டு இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ குவான்டிட்டியில் நான் வந்து குக் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னாக்கா ஆனியன்லாம் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. இன்னும் சொல்லப்போனால் கேஸ் ஸ்டவ் விட விறகடுப்பில் நல்லா ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ வெங்காயம்லாம் வதக்கி வதக் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அண்ட் then ஒரு டுவெண்ட்டி பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்தாச்சு. ஸோ அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ்வலாக பிரியாணிக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் நிறைய குவான்டிட்டியில் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இன்னும் சொல்லப்போனால் என் எவ்வளோ கம்மியாக பண்ணாலும் சரி அதிகமாக பண்ணாலும் சரி ஒரே வேலை தான் இருக்க மாதிரி இருக்குது. வெங்காயத்தக்கால்லாம் நல்லா வ ம மசிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் மசாலா தான், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அண்ட் then biryani masala. அது கூட முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து தயிர் தான். ஸோ அதையும் வந்து நல்லா வீட்டிலேயே உர ஊற்றி வச்சுருந்தோம் தேவைப்பட்டதுனால. ஸோ அப்படியே நல்லா வந்து தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமனையும் வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. ஸோ அந்த கிரேவி நல்லா செம்மையாக வந்து ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆஃப் கேஜி கிட்டத்தட்ட எடுத்தோம். அண்ட் ரைஸுமே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ஒரு மரக்கா அளவுக்கு எடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட வந்து தண்ணியுமே நல்லா சூப்பராக கோச்சிருச்சு. ரைஸ் தனியாக வடித்து போட்டு அதுலேயே தான் சேர்த்து போட்டுட்டோம், ஒன்றாவே வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா தண்ணியும் ரைஸும் சேம் லெவலுக்கு வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் தம்மில் வந்துட்டு போடணும். ஸோ தம்மிலலாம் போட்டு எடுத்துகிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஸோ அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா சூப்பராக ரெடியாக இருந்தது. சிக்கனு, மசாலா பிரியாணி எல்லாமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராகவே வந்துருந்துச்சு. இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் அது இப்போ எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா பேக் பண்ணணும். மீன் வேலை அது ரெடி ஆகும் போதே நாங்கள் வந்துட்டு ஆனியன் ரைத்தா அப்புறம் எக் பாயில் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டோம் வச்சு பேக் பண்ணுறதுக்காக.
ஸோ இங்கே பக்கத்தில் இருக்க நான் முஸ்லீம் நெய்பர்ஸ் தான் வந்து கொடுக்க போகிறோம் தெரிஞ்சவங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஒருத்தவங்க வீட்லேயும் ரெண்டு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ரெண்டு ரெண்டு பீஸ் சிக்கன் எல்லாம் வச்சு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டு எக் எல்லாமே வச்சு மேலே வந்துட்டு ஆனியன் வந்து தனியாக வந்து ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துருந்தோம் மேலே. ஏன்னா அது அது போட்டு சாப்பிடும்போது இன்னும் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஆனியனுமே தனியாக வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு ஆனியனை கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதையும் வந்துட்டு கடைசியாக மேலே போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது பிரியாணி பேக் எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அது கூடயே வந்துட்டு ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு வாழைப்பழம் வச்சு கவரில் போட்டு பேக் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே வந்து பேக் பண்ணதுக்கப்புறம் ஃபாதர் இன்லாவும் ஹஸ்பண்டும் போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக ஈத் ஃபோட்டோஸ் எதுவுமே நாங்கள் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பிஸியாகவே போயிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறத்துலேருந்து. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்களுமே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். அண்ட் போகிற வழியே சிஸ்டர் இன்லாவையும் பிக்கப் பண்ணிட்டோம். நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து நானும் சிஸ்டர் இன்லா எல்லோரும் போயிட்டு மாடியில் வந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் then evening ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக அப்படியே போகிற வழியில் வந்து பெருநாக்கொலை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது, அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அண்ட் அவ்வளோதான் இந்த ஈத் vlog இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Keep supporting.